மென் விஸ் ஆல்வேஸ் மென் அப்படின்ட்டு நிறைய மீம்ஸ் பார்த்துருப்போம், புரியுதுங்களா?
மென் ஆமா, ஆமா. நெறைய மீம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். டெம்ப்ளேட் இருக்கு. யாஹ்!
ஆனால் ஆனால் வெளியே நம்ம வேஷமாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நான் எங்களுக்கு வந்து தப்பான பார்வையெல்லாம் கிடையாது. ஆனால் உண்மை என்ன, மென் is always மென்.
இத நான் போன வீடியோலயும் ஒத்துக்கிட்டேன். சரி, நானே ஒத்துக்கிறேன். ஆமா, நம்ம கிட்ட இருந்து தானே வந்து அந்த அட்லீஸ்ட் இது இருக்குன்ற ஐடென்டிஃபை பண்ணா தான் அத பத்தி வந்து பேச முடியும்.
ம் ஆமாம் ஆமாம். ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணை பார்த்து தவறான எண்ணம் வரலைன்னா தான் அவனை வந்து நீங்கள் வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குது இவனுக்கு அப்படின்னு எனக்கு ஒரு அழகான பெண், புரியுதுங்களா?
ஏதோ ப்ராப்ளம். நெறைய பேருக்கு இருக்கு அந்த ப்ராப்ளம் இப்போ. அது வேற. யா.
அதாவது ஒரு இயல்பாக ஆணுடைய அமைப்பை வந்து இறைவன் வந்து அப்படி தான் படைச்சிருக்காரு. குரான் எனக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பெண் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே பார்வையை தாழ்த்திக்குங்க.
ம்.
அதே சமயம் பெண்ணுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது, நீங்கள் ட்ரெஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா அது மேலே வந்து ஒரு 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 பர்தா மாதிரி அது காமனாக இருக்கணும்.
ம். ம்.
அவங்க என்ன சைஸில் இருக்காங்கங்கிறதே உங்களால் வந்து ஜட்ஜ் பண்ணவே முடியாது.
ம், ம், ம்.
அவங்க வந்து அந்த ஷேப்பு உட்காந்து மார்க் போடுவான், இடுப்புக்கு இந்த சைஸ் இருக்கணும். ஆமாம், ஸ்ட்ரக்சர் வந்து ஆமாம் ம் ஆ ஆமாம் ஆமாம் அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி அவன் ஸ்ட்ரக்சரை வச்சு அவன் டிசைட் பண்ணுவான்.
சரி. சயன்டிஃபிக்கா மேன்க்கு வந்து இந்த இடத்த தான் வந்து டக்குன்னு ப பார்ப்பானாம். உடனே அவனுக்கு வந்து கண் பார்வை போகுமாம்.
அந்த பெண்ணை வந்து இது பண்ணுவாங்களா, அந்த பெண்ணை வந்து அவன் வந்து டீஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அதான் அது அந்த தவறான எண்ணம் வரவே கூடாது.
ம், ம்.
ஏன்னா ஒரு ஆணுங்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் ஒரு காம உணர்வை வந்து சிந்திச்சுட்டே இருக்கக்கூடாது. அப்படி சிந்திக்கும் போது அவனுடைய மூளை வந்து மழுங்கடிக்கப்படும். இதனால் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய இழப்பு. நீங்கள் இது இதில் ரொம்ப ரிசர்ச் எல்லாம் இருக்கும், புரியுதுங்களா? இந்த ஆபாச படம் தொடர்ச்சியாக பார்க்குறாங்க, அவங்க சினிமாவை ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு பெண்களை பற்றியே எப்போவுமே அவங்க திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான பணிகள்லாம் எதுவுமே அவங்க செய்ய மாட்டாங்க.
ஆமா. சொசைட்டி குடுங்க. அவங்களுக்கே முன்னேற்றத்துக்கே தடையா இருக்கும் அது.
அவங்க அவங்க வீட்டையே அவங்களால முன்னேற்ற முடியாது, அவங்க படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஒரு கோ எஜுகேஷன் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து எப்போவுமே மார்க் ஏன் கம்மி வாங்குறாங்க?
ம்ஹ்ம்.
ஏன்னா அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் நடக்கும்.
டிஸ்ட்ராக்ஷன். பொண்ணுங்க நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்க சார். அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பாருங்க எப்படி இருக்கு.
அதுதான் அதான் அதான் இயல்பு என்னன்னா, அதான் அதான் இயல்பு என்னன்னா ஆணுக்கு தான் அந்த மாதிரி பார்க்கணுங்கிற எண்ணம் இருக்கே தவிர பெண்ணுக்கு அந்த மாதிரி எண்ணம் கிடையாது.
ம், ம். பெரும்பான்மையா.
ஆமாம், மெஜாரிட்டி பெண்கள் வந்து ஆண்களை வந்து ரசிக்க மாட்டாங்க. இந்த சினிமாக்களில் தான் வந்து அவங்கள வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. பழைய சினிமாலாம் பாருங்கள், ஏன் அந்த பெண்ணுடைய இயல்பு என்னவா இருந்தது, அதுக்கப்புறம் தான் அந்த போல்டு விமன் போல்டு விமன் அவங்கள கிரியேட் பண்ணி ஆணை வந்து துரத்தி துரத்தி காதலிக்கிற மாதிரிலாம் பின்னாடி வந்து அதுக்கப்புறம் தான் இவங்க கிரியேட் பண்ணி அந்த மைண்ட் செட் வந்து இவங்க செட் பண்ணுறாங்க.
உண்மதான்.
சினிமாவில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு ஃபே ஒரு ஷர்ட் வந்து ஹிட் ஆச்சுன்னா அந்த ஷர்ட் எல்லாரும் போடுறாங்க, ஒரு ஹேர் ஸ்டைல் ஹிட் ஆச்சுன்னா அந்த ஹேர் ஸ்டைல் எல்லாரும் போடுறாங்க. இப்போ விஜய் ஒரு காப்பு போட்டார் அப்படின்னா எல்லாரும் காப்பு போடுவாங்க.
ம், ம். <laughs> உண்மதான்.
அது மாதிரி தான் சினிமாலேருந்து தாட்ஸும் வந்து அவங்க வந்து ஆமாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது.
ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது.
பெண்கள் இயல்பாக இருக்க பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்க எந்த அவங்களுக்கு வந்து ஆண்கள் எவ்வளோ தான் அழகாக இருந்தாலும் அவங்க என்ன தான் கட்டுமஸ்தாக இருந்தாலும் ஈர்க்காது, அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஈர்க்காது. இதுதான் ஃபேக்ட்டு. இது மாதிரி ஆணுக்கும் Islam வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குது, பெண்ணுக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா அந்த ச சொசைட்டிக்கும் அந்த நாட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும் இதில்.